Hi friends, welcome back to jangiri channel. நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப் வீடியோ. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகுன்னா கோயம்புத்தூர் மணிக்கூண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பில்டிங் தள்ளி உங்களுக்கு இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. பாருங்கள், இந்த பில்டிங்கில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. எஸ்கே பர்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் ஷாப்லேருந்து இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த ஷாப் லொக்கேட்டாக இருக்குங்க. எக்கச்சக்கமான ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ், ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ், அதே மாதிரி பூஜா ஐட்டம்ஸ், உடன் ஐட்டம்ஸ், பெயிண்டிங் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாங்க. எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இவங்ககிட்ட வச்சுருக்காங்க. நம்ம அதெல்லாமே பார்க்கலாங்க இந்த வீடியோவில். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருந்தால் பார்த்தீங்கன்னா மார்பிள் பவுடரில் செஞ்ச ஸ்டாச்சூஸ் தான். நிறைய சாமி ஸ்டாச்சூஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி decorative items, show piece items இது மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. நம்ம கொலுக்காக ஐட்டம்ஸ் கூட இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நிறைய இருக்குது. வாஸ்துக்கான ஐட்டம்ஸ் பாருங்கள், இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாங்க, டீட்டெயிலாக பார்க்கலாம். பாருங்கள், தஞ்சாவூர் ஸ்டாச்சூஸ் வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான ஸ்டாச்சூஸ். இது நம்ம எங்கே வெளியே கிடைக்காத எல்லாமே வந்து இந்த பிளேஸ்க்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஷாப்பில் நீங்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி போயிடலாங்க. அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாமி ஸ்டாச்சூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்பிளில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட்டில் வச்சுருக்காங்க, மெட்டலில் வச்சுருக்காங்க. நிறைய எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஸ்டாச்சூஸ் எல்லாம் மெட்டலில் இருக்குங்க. நமக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி கிளேயில் செஞ்சு செஞ்ச ஐட்டம்ஸ் உங்களுக்கு இருக்குது, எல்லாமே இருக்குங்க இந்த ஷாப்பில். நீங்கள் வந்து விளக்கு ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பூஜை ஐட்டம்ஸ், விளக்கு ஐட்டம்ஸ் எல்லாம் பாருங்கள், நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. நமக்கு பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இந்த ஷாப் வந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிஃப்டிங் கூட நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்கெல்லாம் நீங்கள் இந்த ஷாப்பை சூஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஐட்டமாக நீங்கள் கொடுக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஷாப்புக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், உண்டியல் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு ஐட்டமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒவ்வொரு ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைனில் பண்ணியிருக்காங்க. அதுவும் இவங்களோட வேலைப்பாடு தாங்க சொல்லியே ஆகணும். அந்தளவுக்கு நுணுக்கமான வேலைப்பாடுகளில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாச்சூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் தான். அவங்க தனியாக வந்து செப்பரேட்டாக இதெல்லாம் செஞ்சு செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான டிசைனில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி பெல்ஸ் கூட அவங்ககிட்ட வச்சுருக்காங்க. நம்ம வந்து கோயிலுக்கு தேவையான கலச இதுவும் வச்சுருக்காங்க பாருங்கள். கலசத்துக்கு வைக்கிற எல்லாமே எல்லா திங்ஸும் இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி வால் ஹேங்கிங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. வாஸ்து பெல் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே இந்த ஷாப்பில் கிடைக்கும். அது கருங்காலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சங்கு பாருங்கள், வலம்புரி சங்கு, இது மாதிரி நிறைய ருத்ராட்சம் எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், மரகத பச்சை செஞ்ச ஸ்டாச்சூஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். யூனிக்கான ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. எல்லாமே அவங்க ஓன் மேனுஃபேக்சரிங் தான். கண்டிப்பாக எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இது ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இனி வரப்போகிற அப்கமிங் வீடியோஸும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.